ஹரிவராசனம் என்கிற சொல் நம்மை சிலிர்க்க வைக்கக்கூடிய அற்புதமான சொல். ஹரிவராசனம் என்கிற பாடல் நம் மனதை இதமாக்குகிற, அந்த ஐயப்பனை மட்டுமின்றி நம்மையே தாளாட்டுகிற ஒரு அற்புதமான பாடல். அது ஒரு தாலாட்டு பாடல்தான். ஹரிவராசனம் அப்படிங்கிற பேரில் கேரளாவில் மிக முக்கியமான விருது வழங்கப்பட்டுட்டு இருக்கு. அதாவது ஐயப்ப பாடகர், ஐயப்பனை இந்த உலகெங்கும் உருகி உருகி பாடிக்கொண்டிருக்கிற என்னுடைய அண்ணா வீரமணி ராஜு அண்ணா அவர்கள் அந்த விருதை பற்றி சொல்கிறாங்க. அதாவது ஜேசுதாஸ், இளையராஜா, எஸ்பிபி, கங்கைஅமரன் முதலான இசை உலக ஜாம்பவான்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஹரிவராசனம்ங்கிற விருது வீரமணி ராஜு அண்ணாவுக்கும் ஒரு முறை வழங்கப்பட்டிருக்கு. இது ஐயப்ப சுவாமியின் பெயரால் வழங்கப்படுற இந்த விருது அப்படின்னு சொல்லி சிலிர்ப்போட தெரிவிக்கிறார் பாடகர் கலைமாமணி வீரமணி ராஜு. அதாவது கேரளாவில் வழங்கப்படுற முக்கியமான ஆன்மீக விருது அப்படின்னு எல்லோராலையும் பெருமையோடு சொல்லப்படுவது தான் ஹரிவராசனம் விருது. கேரள அரசாங்கமும் திருவாங்கூர் தேவசம்போடும் ஐயப்ப சுவாமியோட பெயரால் வழங்கப்படுகிற இந்த ஹரிவராசனம்ங்கிற விருது 2020-21 ஆண்டில் ஐயப்ப பக்தி பாடகர் வீரமணி ராஜு அண்ணாவுக்கு வழங்கப்பட்டது. உண்மையிலேயே மனசு மகிழ்ச்சியாக இருக்குது, நெகிழ்ச்சியாக இருக்குது. பக்தியோட பெயரால் வழங்கப்படுற விருது இது. ஆன்மீகத்துக்காக கொடுக்கப்படுற விருது இது. ஐயன் ஐயப்ப சுவாமியோட பெயரால் வழங்கப்படுற விருது. சதா சர்வகாலமும் ஐயப்பனையே நினச்சி ஐயப்பனுடைய சரண கோஷங்களையே சொல்லி ஐயப்பனை மேடைகள் தோறும் மனமுருகி பாடிட்டு இருக்கிற எனக்கு இந்த விருது கிடைச்சதுங்கிறது சொல்ல முடியாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது ராம்ஜி அப்படின்னு என்கிட்ட அவர் சொல்லியிருக்கார். ஹரிவராசனம்ங்கிற விருது 2012வது வருஷத்திலிருந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. 2012வது வருஷத்துல தான் முதன் முதலாக ஹரிவராசனம் விருது கொடுக்கப்படுது. பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஐயப்ப பாடல்கள் தமிழில் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடம்னு பல மொழியில் ஐயப்பனை பற்றி பாடல்களை பாடிய பிரபல பின்னணி பாடகர் காந்தர்வ குரலோன், காந்த குரலோன் ஜேசுதாஸ் அண்ணாவுக்கு தான் இந்த முதல் விருது வழங்கப்பட்டது. இதை விட வேற என்ன பெருமை வேணும் அந்த விருதுக்கே?
பக்தி, சமத்துவம், சமாதானம் முதலானவற்றை இசையின் மூலமாக பரப்புறவங்களுக்காக வழங்கப்படுற விருது தான் இந்த ஹரிவராசனம் விருது. 2013வது வருஷம் ஏராளமான பாடல்களை, பக்தி பாடல்களை வழங்கிய கேரள திரையுலகனுடைய இசையமைப்பாளர்கள் ஜெய விஜயன் அப்படிங்கிற அந்த இரட்டை இசையமைப்பாளர்களில் ஜெயனுக்கு ஹரிவராசனம் விருது கொடுக்கப்பட்டது 2013வது வருஷத்தில். 2014வது வருஷத்தில் மிகப்பெரிய பாடகர், நம் எல்லோருக்குமே பிடித்த பாடகர், ஐயப்ப சுவாமி பற்றியும் குருவாயூரப்பன் பற்றியும் இவர் பாடினா நம்ம கண்ணிலிருந்து கண்ணீரே வந்துடும். பிரபல பாடகர் ஜெயச்சந்திரன் சாருக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. 2015வது வருஷத்தில் கவிஞர், இசையமைப்பாளர், வசனகர்த்தா, பாடகர், டைரக்டர்னு பல்துறை வித்தகர் சகலகலாவேந்தன் அப்படின்னு சொல்லப்படுகிற கங்கைமரன் சார் அவர்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. ஜேசுதாஸ் அவர்களுக்காக கங்கையமரன் வழங்கிய வால்யூம் 6 அப்படிங்கிற ஒரு சிடி மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. எனக்கு தெரிஞ்ச அந்த சிடி குறைந்தபட்சம் 10 லட்சத்துக்கும் மேலே விற்பனை செய்து பிரம்மாண்டமான ஒரு சாதனையை நிகழ்த்துச்சு. அற்புதமான பாடல்கள் கொண்டவை அப்படின்னு வீரமணிராஜன் தெரிவிக்கிறார். அதே போல பாடும் நிலா அப்படின்னு நம்மளால இன்னைக்கும் கொண்டாடப்பட்டு இருக்கிற, இன்னைக்கும் மறைந்தும் மறையாமல் வாழ்ந்துட்டு இருக்கிற எஸ்பிபி சார் அவர்களுக்கு இந்தியாவில் இருக்கிற எண்ணற்ற மொழிகளில் பாடிய பாடகருங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், விருதுகள் வாங்கியிருக்கிறாருங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் எல்லா தெய்வங்கள் குறித்தும் தன் இனிய குரலால் பாடியிருக்கிற எஸ்பிபி அண்ணா இந்த ஐயப்பனை பற்றியும் பாடி 2016வது வருஷத்தில் அவருக்கு ஹரிவராசனம் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுச்சு. அதே வருஷத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியனுக்கு விருது வழங்குற விழா சபரிமலையில் நடைபெற தருணத்தில் நான் யதார்த்தமாக சபரிமலையில் இருந்தேன். அப்போ விழாவுக்கு போனேன். நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் சுவாமி தரிசனம் செஞ்சோம். அந்த சமயத்தில் எஸ்பிபி ஐயா அங்கே இருந்தவங்கள்ட்ட வீரமணி ராஜு போன்றவர்கள் தான் மக்கள்கிட்ட ஐயப்பன் மீதான பக்தி வளர்றதுக்கு காரணமாகவே இருக்கிறாங்க. அதனால் இவரை போன்றவர்களுக்கு தான் விருது கொடுக்கணும், அதுதான் பெருமைப்படுத்துகிற விதமாகவும் இருக்கும், பொருத்தமாகவும் இருக்கும்னு பெருந்தன்மையோட எஸ்பிபி சார் அங்கே சொன்னார். இப்போது அந்த விருதுக்கு என்ன தேர்வு செஞ்சு வெளியிட்ட தருணத்தில் நெகிழ்வாக அதெல்லாம் நினச்சி பார்க்குறேன். எஸ்பிபி சாரையும் நினச்சி பார்க்குறேன். ஒரு குழந்தையை போல மனம் கொண்டவர் தான் எஸ்பிபி சார். இந்த விருது அவருக்கு கொடுத்தது போல எனக்கும் கிடைத்ததுங்கிறது அந்த ஐயப்பனுடைய மகிமை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே போல தான் கங்கையமரன் சார் கூட, ராஜு உனக்கு ஹரிவராசன விருது நிச்சயம் கிடைக்கும் பாரேன் அப்படின்னு ஒரு தடவை சொன்னார். 2017வது வருஷத்தில் மலையாளத்தில் ஏராளமான ஐயப்ப பாடல்களை பாடின, தமிழ்லையும் பல பாடல்கள் பாடியிருக்கிற எம்ஜி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு தான் ஹரிவராசனம் விருது கொடுக்கப்பட்டது.
18வது வருஷத்தில் பிரபல பின்னணி பாடகி கே.எஸ். சித்ராவுக்கு விருது கொடுக்கப்பட்டது. 19வது வருஷத்தில் கான குயில், கான சரஸ்வதினெல்லாம் நாம் கொண்டாடிட்டு இருக்கிற சுசீலா அம்மாவுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. இவர் செய்த சாதனைகளெல்லாம் இன்னும் எவராலும் முறியடிக்கவும் இல்லை, தொடவும் இல்லைங்கிறது தான் உண்மை. 2020வது வருஷத்தில் நம் நெஞ்சத்தில் நிறைந்திருக்கிற, உலக மக்கள் அனைவராலும் கொண்டாடப்படுகிற, இசையில் தனி ராஜாங்கம் செய்து கொண்டிருக்கிற இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு ஹரிவராசனம் விருது வழங்கப்பட்டது. இவர்களுடைய வரிசையில் என்னையும் சேர்க்கிற விதமாக 2021வது வருஷத்தில் எனக்கு ஹரிவராசனம் விருது வழங்கப்பட்டதுக்கு நான் மிகுந்த நன்றி கடன் பட்டிருக்கேன். ஐயப்பனை வாழ்நாள் முழுவதும் பாடுறது தவிர வேற என்ன நான் செஞ்சிட முடியும் அப்படின்னு நெகிழ்ந்து நெக்குருகி சொல்கிறார் வீரமணி ராஜு அண்ணா. கேரள அரசுக்கும் திருவாங்கூர் தேவசம்போர்டுக்கும் கேரளத்திலையும் தமிழகத்திலையும் உலகெங்கிலும் உள்ள என்னுடைய ரசிகர்களுக்கு இதை நான் சமர்ப்பிக்கிறேன்னு என்கிட்ட சொன்னார். 2021ஆம் ஆண்டுக்கான ஹரிவராசனம் விருது வழங்குகிற விழாவானது ரொம்ப கோலாகலமாக ரொம்ப பிரமாதமாக நடந்தது. அதில் வீரமணி ராஜாண்ணாவுடைய கச்சேரியும் நடந்தது. விருது, பதக்கம், 1 லட்சம் ரூபாய் தொகை அப்படின்னெல்லாம் அவருக்கு கொடுக்கப்பட்டாங்க. ஐயப்பனுடைய பேரருள் அப்படிங்கிறத தவிர என்னால் வேற எந்த வார்த்தையுமே சொல்ல முடியல. சுவாமி சரணம் அப்படிங்கிறார் ஐயப்ப பாடகர், பிரபல பாடகர் கலைமாமணி வீரமணி ராஜு அண்ணா.